Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த தேதி முதல் பொங்கல் பரிசு மற்றும் பரிசு தொகுப்பு வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்காக தமிழக அரசு தற்போது ஏற்பாடுகள் நடந்து வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வருஷமுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிற பண்டிகையில் மிக முக்கியமான பண்டிகை அப்படின்னா இந்த பொங்கல். ஸோ இந்த பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து வருட வருடம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா ரொக்க பரிசும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு பொங்கலுக்கு தமிழக அரசு சார்பிலிருந்து பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பரிசு என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. ஸோ இந்த நிலையில் தமிழக அரசோட கூட்டுறவு தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நிருபர்களிடம் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விரைவில் அறிவிப்பார். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவற்றை கொள்முதல் செய்ய ஏற்பாடு நடந்து வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் விரைவில் அறிவிப்பார். பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக அரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவற்றை கொள்முதல் செய்ய ஏற்பாடு நடந்து வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு 5 நாட்களுக்கு முன்பாகவே பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசின் கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வருடம், அதாவது 2025ஆம் ஆண்டு ஏழை எளிய மக்கள் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் விதமாக சர்க்கரை, பச்சரிசி, முழு கரும்பு இதெல்லாம் வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா பச்சரிசி 1 கிலோவும், சர்க்கரை 1 கிலோ, அதுக்கப்புறம் முழு கரும்பு 1. அது போக பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் பனை வெல்லம் அதிகமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வரக்கூடிய பொங்கலை முன்னிட்டு பச்சரிசி 1 கிலோ, சர்க்கரை 1 கிலோ, முழு கரும்பு, அது போக பார்த்திங்க அப்படின்னா இந்த வருடம் பனை வெல்லமும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா 2ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய ஜனவரி 2ஆம் தேதி இதற்கான அறிவிப்பு தமிழக அரசு தரப்புலேருந்து செய்தி வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி 8ஆம் தேதியிலிருந்து அவங்க பொருட்கள் மற்றும் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் தரப்புலேருந்து. ஒருவேளை தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்திங்க அப்படின்னா பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் வழங்கினாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதற்கான டோக்கன் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டோக்கன் விநியோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பண்டிகை அன்னைக்கு வரைக்குமே நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரிசு தொகுப்பு 1000 ரூபாய் அறிவிக்கப்பட்டால் அவங்களுக்கு டோக்கன் விநியோகம் நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. டோக்கன் விநியோகம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஜனவரி 7ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.